ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையேயான டெஸ்ட் தொடரில் நான்காவது போட்டி அடுத்த வாரம் துவங்க இருக்குது. இந்த நிலைமையில் அதற்கு முன்பாக ஜஸ்பிரித் பும்ரா அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய ஒரு அதிரடியான முடிவு பார்த்திங்கன்னா தற்போது இந்திய அணியில் பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாது நான்காவது டெஸ்ட் போட்டிக்கு தற்போது rohit sharma, bumrah இவங்க இரண்டு பேருமே இல்லாமல் ஒரு புதிய கேப்டனை இந்திய அணிக்கு நியமிக்க போகிறாங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். தற்போது ஆஸ்திரேலியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இருக்க இருக்கக்கூடிய இந்திய அணி ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் விளையாடுறாங்க. மொத்தம் மூன்று டெஸ்ட் போட்டி தற்போது நடந்து முடிஞ்சிருக்கு. இதில் ஒரு போட்டியில் இந்திய அணியும் இரண்டாவது போட்டியில் ஆஸ்திரேலிய அணியும் வெற்றி பெற்றாங்க. மூன்றாவது போட்டி மழையினால் தடைப்பட்டு ஆட்டம் டிராவில் முடிஞ்சுது. தற்போது வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையேயான நான்காவது டெஸ்ட் போட்டி பார்த்திங்கன்னா துவங்க இருக்குது. இதற்கு முன்பாக மூன்றாவது டெஸ்ட் போட்டியின் கடைசி நாளான அன்றே பார்த்தீங்கன்னா ரவிச்சந்திரன் அஸ்வின் அவர்கள் சர்வதேச போட்டிகளில் இருந்து ஓய்வு பெறுவதாக அவங்க தன்னுடைய ஓய்வு முடிவை அறிவித்தாங்க. இது அனைவருக்குமே பெரிய ஒரு அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்துச்சு. இதற்கு காரணம் என்ன அப்படின்னா, தொடர்ச்சியாக வெளிநாட்டு மண்களில் அஸ்வின் அவர்களுக்கு வாய்ப்பு வந்து கிடைப்பது கிடையாது. கௌதம் கம்பீர் அவர்கள் தலைமை பயிற்சியாளராக பதவி ஏற்றதுக்கு அப்புறம் அவங்க பார்த்தீங்கன்னா அணியிலிருந்து முழுக்க ஓரங்கட்டுப்பட்டு விட்டுறாங்க அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாது தற்போது மீதம் இருக்கக்கூடிய இரண்டு டெஸ்ட் போட்டிகள் மெல்போர்ன் மற்றும் சிட்னி மைதானங்களில் நடக்க இருக்குது. இந்த இரண்டு மைதானங்களுமே சுழற்பந்து வீச்சுக்கு ஒத்துழைக்கக்கூடிய மைதானங்கள். அப்படி இருக்கும்போது இந்த மைதானத்திலையுமே அஸ்வின் அவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கப் போவதில்லை அப்படின்ற தகவல் வெளியானதுக்கு அப்புறம் தான் ரொம்பவே விரக்தியில் பார்த்தீங்கன்னா அஸ்வின் அவர்கள் தன்னுடைய ஓய்வு முடிவை அறிவிச்சிட்டாங்க. இவங்க எந்த அளவுக்கு ஒரு லெஜண்ட் பிளேயர் அப்படின்னா, இந்திய அணியில இருந்து ஐநூறுக்கும் அதிகமான விக்கெட்டுகளை வீழ்த்தின இரண்டு வீரர்கள் தான் மொத்தமே இருக்காங்க. அதில் முதல் பார்த்தீங்கன்னா அனில் கும்ப்ளே, இரண்டாவது ரவிச்சந்திரன் அஸ்வின் அவர்கள். அனில் கும்ப்ளே இந்திய அணிக்கு டெஸ்ட் போட்டிகளுக்கான கேப்டனாக இருந்து அணியை வழி நடத்தியிருக்காங்க. ஆனால் ரவிச்சந்திரன் அஸ்வின் ஒரு துணை கேப்டன் பதவியை கூட இதுவரைக்கும் வகிச்சது கிடையாது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இவங்க அணியில் ஒரு மதிக்கப்படாத ஒரு வீரராகவே தொடர்ந்து கொண்டு இருந்தாங்க. அதுவும் rohit sharma அவர்கள் தற்போது கேப்டன்சியில் ரொம்பவே மோசமாக செயல்பட்டு கொண்டிருக்காங்க. அவங்களுடைய பேட்டிங் சொல்லவே தேவையில்லை. பெரிய அணிகளுக்கு எதிராக அவங்க பேட்டிங்கில் எப்போதுமே ஜொலிப்பது கிடையாது. அப்படி இருக்கும்போது அவங்க கேப்டன்ஷிப்பையும் விட மாட்டுறாங்க. பேட்டிங்லையும் அவங்க பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் ரன்கள் அடிக்காத போது இள இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுக்காம அவங்க தொடர்ந்து விளையாடி கொண்டே இருக்காங்க. இதனால் தற்போது கடுப்பான ஜஸ்பிரித் பும்ரா அவர்கள் பார்த்தீங்கன்னா திடீரென ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. தற்போது ரவிச்சந்திரன் அஸ்வின் அவர்கள் ஓய்வு பெற்றதன் காரணத்தினால ருத்ராஜ் கெய்க்வாட் பார்த்தீங்கன்னா தற்போது இந்தியாவில் இருந்து ஆஸ்திரேலியாவுக்கு புறப்பட்டு போயிருக்காங்க. அஸ்வின் அவருடைய இடத்துல இவங்க தான் விளையாட போகிறாங்க. அது மட்டும் இல்லாது நான்காவது டெஸ்ட் போட்டியில் தற்போது கடுமையான விமர்சனங்கள் வந்து எழுந்ததன் காரணத்தினால rohit sharma மற்றும் virat kohli போன்ற வீரர்கள் தற்போது ஓய்வெடுக்க போகிறாங்களாம். அதற்கு பதிலாக இளம் வீரர்களுக்கு வா அணியில் வாய்ப்பு கொடுக்க போகிறாங்க. அதன்படி பும்ரா அவர்களிடம் கேப்டன் பொறுப்பை தற்போது கொடுக்க போவதாக தகவல் வெளியாகி இருந்துச்சு. ஆனால் பும்ரா அவர்கள் தற்போது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என்னை விட ருத்ராஜ் கெய்க்வாட் அவர்களுக்கு தலைமை பண்பு ரொம்பவே அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாது தோனி போன்ற ஒரு வீரருக்கு கீழே இவங்க கேப்டனாக இருந்து அணியை வழி நடத்தியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவங்களுடைய தலைமை பண்பு அப்படிங்கிறது மற்ற வீரர்களை விட ரொம்பவே சிறந்து இருக்கும். இந்திய ஏ அணியை வழிநடத்திய அவங்களுடைய கேப்டன்ஷிப் பார்த்தீங்கன்னா தற்போது இந்திய அணியை வழிநடத்துவதற்கு அவங்களுக்கு உதவியாக இருக்கும். அதன் காரணத்தினால நாங்கள் அனைவருமே ருத்ராஜ் கெய்க்வாட் அவர்களுடைய கேப்டன்ஷிப் கீழே விளையாடுவதற்கு தயாராக இருக்கோம் அப்படின்னு தற்போது பும்ரா அவர்கள் பார்த்தீங்கன்னா ஓப்பனாக பேசியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.